Tamil சினிமாவினுடைய கலக்கல் கதாநாயகன் இப்போ நம்ம தமிழ் எஃப்எம்ல இருக்காரு. Actor Varun, வணக்கம்.
ஹாய், சூப்பராக இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர். இப்போ வந்து நீங்கள் தமிழ் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னில் தமிழ் சினிமா எப்படி இருக்கும், அதில் எதை சூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக பண்ணலாம், அல்லது ஒரு ஆக்டராக வரலாமா, வேறு ஏதாவது துறைகளில் போகலாமான்னு சொல்லி நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்ப்பட்டு இருப்பாங்க தானே.
ம் ம்
ஸோ நீங்கள் ஆக்டரை சூஸ் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ ஒரு தமிழ் சினிமாவுக்கு அல்லது ஒரு ஆக்டராக அல்லது ஒரு சினிமாக்குள்ளே காலடி எடுத்து வைக்கணும்னு சொன்னால் என்ன மாதிரி குட்டி குட்டி பசங்க அல்லது புதுசாக இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் ட்ரை பண்ணணும், என்ன மாதிரி அவங்க ஆரம்பிக்கணும்?
அது நான் சொல்கிற அளவுக்கு நான் பெரிய இது இல்லை. பட் நான் நான் என்னோட ஜேர்னி நான் என்ன பண்ணேன் அப்படின்றது வேணால் சொன்னால் it will be ஹெல்ப்ஃபுல்னு நினைக்கிறேன்.
யா, உங்கள் ஜேர்னியே வந்து ஒரு இன்ஸ்பயரான ஒரு ஜேர்னியாக தான் இருக்குது.
இல்லை, அதான் நான் ஸ்டார்டிங்கில் I wanted to get into acting அப்படின்னும் போதே I wanted equip myself first அப்படின்றது, கிராஃப்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட்டு, என்ன அதோட ப்ராசஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் டு கெட் இன்சைட் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியனாக இருந்துச்சு. அண்ட் அதுக்காக I started learning dance எல்லாம், ஸ்டண்ட், மார்ஷல் ஆர்ட்ஸ் இது எல்லாமே வந்து இப்போ ஜோஷ்வா படத்தில் ஸ்டண்ட் இதெல்லாம் பண்ணதுக்கு என்னென்னா, இப்போ இந்த படத்துக்காக கற்றுக்கிட்டதுன்றது இல்லாமல் என்னோடய லாங் ஜேர்னி இருந்ததுனால தான் இந்த மாதிரி ஸ்டண்ட்டு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாமே வந்து இது கொஞ்சம் ஈஸியாக ஃப்ளோவாக சூப்பராக பண்ண முடிஞ்சதுக்கு ரீசன். ஸோ அதனால் என்னதான் இருந்தாலும் அந்த கிராஃப்ட்னு கற்றுக்கிற ப்ராசஸ் இருக்கும்ல, அது வந்து ஈஸியாக கற்றுக்க ஒன் டேலேயோ டூ டேஸ்லேயோ கற்றுக்கிற ப்ராசஸ் இல்லை. It will take time, kind time consuming process. So அது நம்ம இவென்ச்சுவலாக நம்ம பாடி ரிதம்குள்ளே அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா that lead to ஒரு ஒரு இது. ஸோ எனக்கு தெரிஞ்சு முதல்ல கிராஃப்டாக இதுவான்னு தெரிஞ்சதுக்கப்புறமா you can go pitch it to people. So இதில் நம்ம கான்ஃபிடண்ட்டாக இருந்ததுக்கப்புறமா நம்ம அதை பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இதுன்னு தெரிஞ்சுட்டு உள்ளே வந்து நம்ம போய் போகிற போக்கில் கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கும் தெரியுமா. அது இல்லாமல் கற்றுக்கிட்டு வந்து அதை அதை ப்ராப்பராக ஒரு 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 ஜோனில் எக்ஸிக்யூட் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்றது என்னோட பர்சனல் இது. ஸோ
எஸ், அதை விட இப்படி கற்றுக்கணும்னு சொல்லி நினைச்ச நம்ம வருண் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், தளபதி படத்தில், Thalaiva படத்தில் உள்ளே போய் அந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து அதே போல் அந்த படத்தில் ஒரு சப்போர்ட்டிங் ரோலும் பண்ணியிருக்கிறீங்க. எப்படி அந்த ஃபீல் இருந்துச்சு தளபதி விஜய் கூட?
ஆமாம், சூப்பரான ஃபீல். நிஜமாவே வந்து எனக்கு ஒரு சர்ரியலான மூமெண்ட் தான். ஐயோ அவங்களோட நடிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு டைம்லலாம் அப்படியே டேக் போய்கிட்டே இருக்கும்போதெல்லாம் பேன் அப்படியே பார்த்துக்கிட்டே எல்லாம் விட்டுருக்கேன் நான். ஸோ அது ஒரு மொமெண்ட்டாகவே வந்து ஒரு it was a great experience. And அது மெயினாக அந்த படம் வந்து என்னென்னா it's like a learning experience. ஏன்னா எனக்கு it's very new, புதுசு, எப்படி விஜய் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, எப்படி அதை சீனை வாங்கிட்டு அதை கன்சியூம் பண்ணி அதை நடிக்கிறாங்க, என்ன இன்டென்ஷனில் இது பண்ணுறாங்க, எல்லாமே அது எல்லாமே வந்து ஒரு ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் அண்ட் அவ்வளோ பெரிய cast, crew and with all big big டெக்னீஷியன்ஸோட work பண்ணுறதே வந்து it's like ஒரு எல்லாமே தெரியாத விஷயங்கள்ல, ஸோ எல்லாமே புதுசாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி வியந்த இதுதான் அந்த மூவியே சொல்லலாம்.
அந்த Thalaiva.
ஆமாம் ஆமாம்
ஸோ ஸோ சூப்பர். இப்படி எல்லா விஷயங்களையுமே கற்றுக்கிட்டு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கக்கூடிய Actor வருணை மீட் பண்ணதில் Tamil fm டீமுக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ கங்க்ராச்சுலேஷன்ஸ். இன்னும் நிறைய படங்கள் தமிழ் மக்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்கிறோம்.
ஆமாம், thank you thank you so much. இதுக்கப்புறமா அதான் ஃபுல்லாக படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஜாஷ்வா ரிலீஸ் ஆச்சு இப்போ ரீசெண்டாக. அண்ட் இதுக்கப்புறமா படங்கள் நிறைய வரும். அண்ட் சூப்பரான படங்கள் கொடுக்குறேன். <laughs> Thank you.
Okay, congratulations, thank you.